வணக்கம். நாம் நமக்கு பிடித்தவர்களையும் தலைவர்களையும் சிங்க நடை போட்டு வா என்று அழைக்கிறோம். ஆண்டவனின் நின்ற கோலம், இருந்த கோலம், கிடந்த கோலம் எல்லாவற்றையும் கண்டு மகிழ்ந்த சூடிக் கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் அவனின் நடந்த கோலத்தையும் காண ஆசைப்பட்டு, ஆண்டவனே, நீ மழை பெய்யும் வேளை மலை குகையில் உறங்கி எழும் சிங்கம் தன் தீக்கனல் கண்களை விழித்து பிடரி சிலிர்த்து உடம்பு முறுக்கி இடிபோல் முழங்கி தலை நிமிர்ந்து கம்பீரமாக நடந்து வருவதைப் போல் நடந்து வந்து உன்னுடைய சீரிய சிம்மாசனத்தில் அமர். பின்பு நான் வந்த செய்தியை கேட்டு அருள் புரிவாய் என்று பக்தி காதலாகி கனிந்து ஆசையோடு உரிமையோடு கேட்கிறாள். அந்த திருப்பாவை பாசுரம். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனை போந்தருளி கொப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பிரமிக்க வைக்கும் காட்சியை கண்முன்னே கொண்டு வரும் அற்புத பாடல். பிடித்திருந்தால் உங்கள் விருப்பத்தை தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.